ஒரு சினாரியோவோட இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரே டைப் ஆஃப் ஜாப் பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தவர் ரொம்பவே ஸ்மார்ட், அவரை ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ்ல அடிச்சுக்கவே முடியாது. ஆனா அவருக்கு அப்ப அப்ப அவரோட டீமோட சண்டை வந்துகிட்டே இருக்கும். அவரோட மேனேஜர் இவர்கிட்ட ஏதாவது கோபத்தை காட்டினாருன்னா அதை அப்படியே அவர் கொண்டு வந்து அவருடைய டீம் மெம்பர்ஸ் கிட்ட அந்த கோபத்தை காட்டுவாரு. அப்புறம் ஆபீஸ்ல இருக்க டென்ஷனை எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் அங்க இருக்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் காட்டுவாரு. அன்னைக்கு ஏதாவது அவரு நினைச்சது நடக்கலனாலே ரொம்ப டிமோட்டிவேட் ஆகி அப்படியே உட்காந்துருவாரு. இப்போ இன்னொருத்தவரை பத்தி பார்க்கலாம். அவரும் அதே மாதிரியான ஒரு ஜாப் தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரு ஒன்னும் பெருசா ஸ்மார்ட் எல்லாம் கிடையாது. கொடுக்கிற வேலையை கரெக்டா பண்ணுவாரு. ஆனா அவரு ஸ்ட்ரெஸ்ஸ கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாரு. டீமோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு. ஆபீஸ் பிரச்சனைய ஆபீஸ்லயே விட்டுட்டு தான் வீட்டுக்கும் போவாரு. இப்ப இவங்க ரெண்டு பேர்ல ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் சரி பர்சனல் லைஃப்லயும் சரி யாரு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா அந்த ரெண்டாவது நபர் தான். ஏன்னா அவர்கிட்ட எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படுற இக்யூ லெவல் ரொம்பவே அதிகமா இருக்கு. அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ பத்தி நமக்கு ஒரு புக் சொல்லி கொடுத்திருக்கு. அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் டேனியல் கோல்மேன் எழுதின emotional intelligence, why it can matter more than ஐக்யூன்ற புக்கை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த புக்ல எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன, அது எப்படி இன்டெலிஜென்ஸை விட டிஃபரெண்ட் ஆனது, அது ஏன் ஒருத்தருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெளிவாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்றத ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய எமோஷனையும் சரி அடுத்தவங்களோட எமோஷனையும் சரி ப்ராப்பரா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு பேரு தான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். இது உங்க கெரியருக்கும் ஹெல்ப் பண்ணும், உங்க பர்சனல் குரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும், உங்களுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ல அஞ்சு இம்பார்ட்டன்ட் காம்போனன்ட்ஸ் இருக்கிறதா ஆத்தர் சொல்றாரு. அது என்னன்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். Number one, self awareness. Self அவேர்னஸ்னா என்னன்னா, உங்களோட எமோஷன்ஸை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அது எப்படி உங்களை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கிறது. உதாரணத்துக்கு, நாளைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஆபீஸ் பிரசன்டேஷன் இருக்கு. அதை பண்ணிட்டு இருக்கும்போது உங்க வீட்டுல உங்களை டின்னருக்கு கூப்பிடுறாங்க. நீங்களும் போய் அந்த டின்னரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ உங்க தம்பியோ இல்ல அண்ணனோ உங்களை கலாய்க்கிற மாதிரி ஒரு ஜோக் சொல்றாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த செல்ஃப் அவேர்னஸ் இல்லைன்னா நீங்க மறுபடியும் அதுக்கு கோபப்பட்டு அது ஒரு பெரிய சண்டையில போய் முடிஞ்சிடும். இதுவே உங்களுக்கு செல்ஃப் அவேர்னஸ் இருந்து அந்த எமோஷன்ஸ் என்னன்றதை புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா நீங்க எப்படி யோசிப்பீங்கன்னா, எனக்கு உண்மையிலேயே அந்த ஜோக் சொன்னனால அவன் மேல கோவமா, இல்ல நாளைக்கு இருக்க அந்த பிரசன்டேஷனை நினைச்சு நான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுனால இந்த கோபம் எனக்கு வருதா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அப்போ உங்களுக்கே தெளிவா தெரிஞ்சிடும் அந்த கோபத்துக்கு பின்னாடி உங்களோட ஸ்ட்ரெஸ் தான் இருக்குதுன்றத. அது உங்களுக்கே தெளிவா தெரியறதால இந்த கான்வர்சேஷன் ஃபைட்ல போய் முடியாது. சோ இதுதான் செல்ஃப் அவேர்னஸ், அதாவது உங்க எமோஷன்ஸ் பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கிறது. Number two, self regulation. Self ரெகுலேஷன்னா என்ன அப்படின்னா உங்க எமோஷன்ஸை நீங்க மேனேஜ் பண்றதுக்கான எபிலிட்டியை நீங்க உங்களுக்குள்ள வளர்த்துக்கிறது. அதுவும் முக்கியமா நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் போதோ இல்ல அப்செட்டா இருக்கும் போதோ. உதாரணத்துக்கு நீங்க ஒரு கார்ல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒருத்தர் உங்களை கட் பண்ணி முன்னாடி போறாரு. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே நீங்க அவனை கண்டமேனிக்கு திட்டுவீங்க, இல்ல ஹாரனை நல்லா சத்தமா அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு படி மேல போய் நான் மறுபடியும் அவனை ஓவர்டேக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வேகமா உங்க வண்டியை ஓட்டிட்டு போவீங்க. ஆனா அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்து செகண்ட் ஒரு டீப் பிரெத் எடுத்துக்கிட்டு இப்ப அவனை திட்டுறதுனாலயோ இல்ல ஹாரனை சத்தமா அடிக்கிறதுனாலயோ இல்ல அவனை ஓவர்டேக் பண்றதுனாலயோ எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கணும். அப்படி யோசிச்சீங்கனாலே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு அவனை நீங்க போக விட்டுருவீங்க. அதை விட்டுட்டு அந்த கோவத்துல அவனை ஓவர்டேக் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க வண்டியை ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா அது ஆக்சிடென்ட்ல முடியறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அதனாலதான் செல்ஃப் ரெகுலேஷன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு ஆத்தர் சொல்றாரு. ஏன்னா நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ரிக்ரெட் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அதனால நம்ம ரியாக்ஷன்ஸை கண்ட்ரோல்ல வச்சுக்க நம்ம பழகணும். Number three, motivation. Emotional இன்டெலிஜென்ஸ்ல மோட்டிவேஷனை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க எது பண்ணாலும் அது உங்களோட இன்னர் பேஷனுக்காக, உங்களுக்குள்ள இருக்க பேஷனுக்காக நீங்க பண்ணணும். அது ஒரு எக்ஸ்டர்னல் ரிவார்டுக்காக நீங்க பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு மணியா இருக்கலாம், இல்ல ரெக்கக்னைசேஷனா இருக்கலாம். ஒரு கோலை நீங்க அச்சீவ் பண்றதுக்காக ஓடிட்டு இருக்கும்போது அதுல கிடைக்கிற சின்ன சின்ன வெற்றி உங்களை சந்தோஷப்படுத்தினாலே நீங்க உங்க கோல்ல போக்கஸ்டா இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது எந்த மாதிரியான டஃப் சுச்சுவேஷன் வந்தாலும் நீங்க அதை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. ஆனா இதே நீங்க ஒரு சின்ன சின்ன வெற்றிக்குமே எக்ஸ்டர்னல் ரிவார்டா மணி இல்லனா ரெக்கக்னைசேஷனை எதிர்பார்த்து ஓடிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது சில நேரம் கிடைக்கலாம், சில நேரம் கிடைக்காமலும் போகலாம். அப்படி கிடைக்காம போகும்போது நீங்க ரொம்ப டிப்ரெஸ் ஆகி உக்காந்துருவீங்க. உங்களால அடுத்த கட்டத்துக்கே போக முடியாது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு கிட்டார் கத்துக்கிறதுக்காக போறீங்க. ஏன்னா உங்களுக்கு கிட்டார் கத்துக்கிட்டு அதை வாசிக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கு. அப்படி கத்துக்கிட்டு இருக்க இனிஷியல் ஃபேஸ்ல நீங்க நிறைய தவறுகள் பண்ணுவீங்க. கார்ட்ஸ் எல்லாமே சரியா வாசிக்க வராது. அப்படி நீங்க கஷ்டப்பட்டு யார் முன்னாடியாவது வாசிச்சு காட்டும் போது அது அவ்வளோ நல்லா இல்ல அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு இத யாருக்காக கத்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தவா இல்ல உங்களை சந்தோஷப்படுத்தவா அப்படின்றத நீங்க யோசிக்கணும். நீங்க கிட்டார் கத்துக்க வந்ததே உங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காக தான். அதனால உங்களுக்கு அதுல ப்ராக்ரஸ் தெரிஞ்சாலே போதும். மத்தவங்க அதை நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்க தேவை கிடையாது. இந்த மைண்ட் செட்ல நீங்க இருந்தீங்கனாலே உங்களுடைய கோலை நோக்கி நீங்க தெளிவா போய்கிட்டே இருப்பீங்க.
யாரும் உங்களை ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஆனா அதை விட்டுட்டு உங்களை யாருமே பாராட்டல அப்படின்னு நினைச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு டிப்ரெஷன் வந்துடும், நீங்க டிமோட்டிவேட் ஆயிடுவீங்க. Number four, empathy. Empathy அப்படின்றதுக்கு சரியான தமிழ் வார்த்தை அனுதாபம் அப்படின்னு சொல்லலாம். எம்பதி அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க ட்ரை பண்றது. அவங்க வாயை திறந்து சொல்லலைனாலும் அவங்க எமோஷன்ஸை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அடுத்தவங்களோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாக்குறது. உதாரணத்துக்கு உங்க ஃப்ரெண்டு ரொம்ப அப்செட்டா இருக்காரு, ஆனா அவரு நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாரு. அதை கேட்டுட்டு நீங்க அப்படியே விட்டுறாம அவருடைய டோன்லையும் இல்ல பாடி லாங்குவேஜ்லயும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா, நீ எப்பவும் போல இல்லையே, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் நீங்க அவர் மேல அனுதாபப்படுறது. இது அவருக்கு தனக்காக யாரோ ஒருத்தவர் சப்போர்ட்டா இருக்காங்களே அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டரை உருவாக்கும். Number five, social skills. Emotional இன்டெலிஜென்ஸ்ல social ஸ்கில்ஸை எதுக்கு வளர்த்துக்கணும் அப்படின்னா அப்பதான் நம்மளால ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியும். அது யார் கூட வேணாலும் இருக்கலாம். நீங்க ஆபீஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஒரு அப்ரோச் உங்களுடைய கொலிக்கு பிடிக்கல, அதை அவரு உங்ககிட்ட சொல்லும் போது நீங்க திரும்ப கோவப்பட்டு ஆர்கியூ பண்ணாம அதை முழுசா கேட்டுட்டு உங்க ரெண்டு பேரோட அப்ரோச்சுமான ஒரு காமன் கிரவுண்டை கண்டுபிடிச்சி அங்க இருந்து உங்க கான்வர்சேஷனை நீங்க ஸ்டார்ட் பண்றது. அவருடைய பாயிண்ட் உண்மையிலேயே வேலிடா இருந்ததுன்னா நீங்க ஈகோ பார்க்காம அதை எடுத்துக்கணும். அப்படி இருக்கும்போது அவர் கூடயும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உருவாகும். அதே சமயம் உங்களை ஒரு நல்ல டீம் பிளேயராகவும் காட்டும். அடுத்து ஆத்தர் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏன் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய ரியல் லைஃப்ல அப்படின்றத சொல்றாரு. ஒன்னு, கெரியர் சக்சஸ். நல்ல ஐக்யூ, அதாவது இன்டெலிஜென்ட்டா நீங்க இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேலையை வேணா வாங்கி தரும். ஆனா அதுல இருந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போய் நீங்க ஒரு நல்ல லீடர் ஆகணும்னா உங்களுக்கு இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், அதாவது இந்த இக்யூவை வளர்த்துக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது, பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா இருக்கலாம், இல்ல உங்க ஃபேமிலி கிட்டயா இருக்கலாம். அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். உங்களால உங்களுடைய எமோஷன்ஸையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சு உங்க மேல அக்கறை வச்சிருக்க உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட எமோஷன்ஸையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். மூணாவது, ஹெல்த் அண்ட் வெல்த் பீயிங். இந்த இக்யூ அதிகமா இருந்தாலே அவங்களால ஸ்ட்ரெஸ்ஸை ப்ராப்பரா மேனேஜ் பண்ண முடியும். அப்படி இருந்தாலே அவங்களுடைய பிசிக்கல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் ஹெல்த்தியாவே இருக்கும். ஏன்னா இப்பெல்லாம் அதிகமான ஸ்ட்ரெஸ்னால தான் நிறைய ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. அதனால நம்ம இக்யூவை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மென்டல் அண்ட் பிசிக்கல் ஹெல்த்ல நம்ம ஹெல்த்தியா இருக்க முடியும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த எல்லாமே அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்ற புக்ல சொல்லியிருக்க கொஞ்சம் விஷயங்கள் தான். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்றது ஒரு பெரிய டாபிக். அதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த புக்ல டேனியல் கோல்மேன் பேசியிருக்காரு. இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு புக் சம்மரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.